Hi friends, welcome to cook with Bhuvana Sri. First வந்து எல்லாருக்குமே இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கலுக்கு நம்ம வீட்டில் எப்படி போச்சுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாட்டுப் பொங்கல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக ஒன்றும் பண்ணல. ஈவினிங் வந்து நான்வெஜ் செஞ்சு சாமி கும்பிட்டோம். மாட்டுப் பொங்கல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் தான் வந்து மாடு வச்சுருக்கவங்க தான் வந்து நல்லா ஸ்பெஷலாக சாமி கும்பிடுவாங்க. எங்களுக்கே ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுலலாம் நாங்கள் வந்து ஊருக்கு போகும்போது மாட்டு வண்டியிலலாம் ஜாலியாக ரவுண்டு கூப்பிட்டு போவாங்க. இப்போ வந்து நம்ம இங்கே நம்மளுக்கு அந்த மாட்டு வண்டி ஸ்பெஷாலிட்டிலாம் இல்லை. அதனால வந்து அதை பற்றி நம்ம பசங்களுக்கெலாம் தெரியல. சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து மிளகு பொங்கல், தேங்காய் சட்னி, மெதுவோட தான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக தான் எழுந்தேன். நம்ம வந்து 2-3 நாளாக வந்து சீக்கிரமாக எழுந்துக்கிறதுனால வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எழுந்திச்சிக்கலாம் அப்படின்ட்டு காலைல எழுந்து கோலம் மட்டும் போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். மிளகு பொங்கல் சட்னி ரெடி ஆயிடுச்சு. வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று பொங்கலுக்கு வந்து வடை செஞ்சுருந்தோம். அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து மெது வடை செஞ்சிட்டோம். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு இதை சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு 11:30 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து பசங்க வந்து மேகி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் சாமி கும்பிடுவாங்க. நான்வெஜ் தான் செஞ்சு கும்பிடணுன்றதுனால நானும் அம்மாவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு நான்வெஜ்லாம் வாங்கிட்டு வந்தோம். நம்ம என்னெல்லாம் பண்ணோன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான்வெஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன், ஃபிஷ் மட்டும் வாங்கியிருந்தோம். ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் மட்டன் கிரேவி வந்து கொழுக்கட்டை செஞ்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மட்டன் கிரேவி வந்து மட்டன் நல்லா கழுவிட்டு 1 கிலோ மட்டன் வாங்கியிருந்தோம். அதை குக்கரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள், உப்பு லைட்டாக போட்டுட்டு மட்டன் மசாலா போட்டு வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அது வெந்து முடிஞ்சது உடனே வந்து ஒரு பேன் கடாய் வச்சுட்டு இதில் 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ்ஸு பட்டை, கிராம்பு, லவங்கம், அன்னாச்சி பூ, மராத்தி முகா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து மட்டன் வேக வைக்கிறதுலையும் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். மட்டன் மசாலா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வேக வச்சிருந்ததில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்தது. அந்த தண்ணியுமே வந்து ஊற்றி நம்ம நல்லா கிரேவியாக வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு மூடி போட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் வந்து ஸ்லிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதிச்சிருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த மாதிரி சட்டி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு, நார்மல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பூண்டை கட் பண்ணி கொடுத்தது என் பையன் பிரணீத் தான். நான் எப்போவுமே பூண்டு வந்து நசுக்கி தான் சேர்த்துப்பேன். நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தா அவன் வந்து எல்லாத்தையும் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுட்டான். சரி, அதனால் குழந்தை அரிஞ்சதுக்காக நான் அதை அப்படியே போட்டுட்டேன். இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆல்ரெடி வந்து குழம்பு வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. புளியெல்லாம் கரைச்சிட்டு அதுலேயே வந்து உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து அதை வந்து நான் அப்படியே வந்து வதக்கி வச்சுருக்க வெங்காய தக்காளியில் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதுவுமே வந்து மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். மட்டன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க மட்டனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து லைட்டாக வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து இது வந்து இன்றைக்கி கொஞ்சம் தொக்காவே தான் இறக்க போகிறேன். ஏன்னா வந்து மீன் குழம்பு வந்து பசங்களுக்கு பிடிக்காது. தம்பி ஸ்ரீஜாலாம் மீன் குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அவங்க எப்போவுமே இந்த மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணால் தொக்கு கேட்பாங்க, மட்டன் கிரேவி பண்ணால் தொக்கு கேட்பாங்க. அதனால் இது வந்து நான் லைட்டாக கொஞ்சம் தொக்காவே இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சிடலாம். அடுத்து வந்து முட்டை வறுத்து எடுத்துடலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு, உப்பு வந்து தேவையான அளவுக்கு. இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ராஸ்மெல்லாம் போகிற வரைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த வாசனை போகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி காரத்தில் வந்து கருவேப்பிலை சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நான் வேக வச்சு வச்சுருக்க முட்டையை வந்து ஃபுல்லாக வந்து சைடில் கீனி வச்சுருக்கேன். அதை இதில் வந்து நல்லா போட்டு பரட்டி ஒரு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சுடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பித்து கொதிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு திக்கார ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து வாழை மீன் வாங்கியிருந்தோம். வாழை மீனில் வந்து நல்லா பெரிய பீஸ்லாம் எடுத்து வறுக்க வச்சுக்கிட்டு தலை வால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நடுத்தரமான பீஸ் எல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 5 ஒரு காரப்பொடி மீன் கொடுத்தாங்க. அதையுமே வந்து குழம்புலேயே போட்டேன். இப்போ மீன் போட்டுட்டு ஒன்ஸ் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுவுமே ஒரு 10 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து சமைச்சிட்டு இருக்க கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீஜாக்கு வந்து பசி வந்துருச்சு. அவளே வந்து கடைக்கு போயிட்டு மேகி வாங்கிட்டு வந்து எப்பி வாங்கிட்டு வந்து நானே செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரி சரி மேகி பாஸ்தா இதெல்லாமே வந்து அவளே ஈவினிங்கில் வந்து செஞ்சு சாப்பிடுவாள். சரி செஞ்சுக்கோன்னு சொன்னேன். பார்த்திங்கன்னா சூப்பராக செஞ்சிருந்தா. ஃபஸ்ட்டு வந்து கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டா. அதுலேயே வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் உப்பு போட்டு முட்டையை வந்து நல்லா ஸ்க்ராம்பிள் எக் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டா. எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்க பொம்பளை பசங்களுக்கு வந்து ரொம்ப வேலை வாங்கக்கூடாது. படிக்கிற பசங்களை சின்ன சின்ன இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிறேன்னு சொன்னால் நம்ம வந்து செஞ்சுக்க அக்செப்ட் பண்ணோம். ஏன்னா எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலையும் நம்மளே அவங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அது திடீர் ஒரு எமர்ஜென்சினா இது மாதிரி அவங்களே பண்ணி சாப்பிட்டுக்கணும். அதனால் எங்கள் ஸ்ரீஜா வந்து ஒரு சின்ன சின்ன வேலைலாம் செய்வாள். பாஸ்தா செய்வாள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேகி செய்வாள், முட்டை ஆம்லேட் போட்டு தருவாள். அப்புறம் நாங்கள் எங்கேயும் வெளில நானும் அம்மாலாம் வந்து ஏதாவது க்ராசரி வாங்கலாம் போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து தோசை சுட்டு தருவா, காஃபி போட்டு தருவா. முட்டையை வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து எப்பியை வந்து இது அவங்க வந்து அப்படியே நல்லா தண்ணி கொதிக்க வச்சு தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் தான் வந்து நீங்கள் நூடுல்ஸை வந்து இந்த மாதிரி வேக வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு செய் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு 4 எப்பி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, 4மே போட்டாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் தரணும்னு சொல்லியிருந்தோம். அதனால் வந்து எங்கள் எல்லாருக்குமே சேர்த்து செய்கிறா. இதை வந்து நல்லா வெந்த உடனே நம்ம வந்து ஒரு வடிகட்டியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சிடலாம்.
இது வந்து பிறகு தனியாக வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணி வச்சுட்டா. அதுக்கப்புறமா வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அதையுமே வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கா. இதை நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அந்த எப்பி நூடுல்ஸ்லேயே வந்து மசாலா கொடுத்துருக்காங்கல்ல சின்ன சின்ன பேக்கெட்டு, அது எல்லாத்தையுமே பிரித்து இதிலே போட்டுட்டா. எங்கள் ஸ்ரீஜாவுக்கு வந்து எப்பவுமே பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்டடாக தான் சாப்பிடுவா. வெரைட்டி ரைஸ்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி ரிப்பீட்டடாக செய்யக்கூடாதுன்னுவா. அதே மாதிரி மசாலாலாம் போட்டுட்டு முட்டையுமே அதில் போட்டுட்டு அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸ் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கா. நிஜமாலுமே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து எல்லா சைடையும் வந்து மசாலா ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, அடுத்து வந்து வினிகர் அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டுருக்காங்க. இதில் மெயினாக நம்ம வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணி செய்யலாம். அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மேலே கொஞ்சமான கொத்தமல்லி தூவிட்டு சூப்பரான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு எடுத்துகிட்டு வந்து தட்டில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கும் அவங்க தம்பிக்கும் வந்து ஒரு போட்டி வேறு, அந்த சாப்ஸ்டிக்ஸில் யார் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஸ்ரீஜா தான் நல்லா சாப்பிட்டா. கரெக்டாக எடுத்து கரெக்டாக சாப்பிட்டா. எங்கே எனக்கே வரல. நிஜமாலுமே எப்பி வந்து பார்த்திங்கன்னா நல்லா செஞ்சுருந்தா. நானும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சாமி கும்பிட்றதுக்கு மாட்டு பொங்கலோட சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வாழை மீன் போட்டு குழம்பு, அதுக்கப்புறம் வாழை மீன் வறுவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, முட்டை வறுவல், மிளகு ரசம், மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை. அவ்வளோதான் நம்மளோட மாட்டு பொங்கலோட ரெசிபி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். எப்போவுமே மாட்டு பொங்கலுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தையலை போட்டு தான் சாமி கும்பிடுவாங்க. அம்மா வந்து சாமிக்கு இலை போடுறதுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 6 மணிக்கு மேலே வந்து சாமி கும்பிடுவாங்க. அண்டு கொழுக்கட்டை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு விளக்கு மாதிரி ரெடி பண்ணி அதையுமே வந்து திரி போட்டு நெய் ஊற்றி இலை போட்டதுக்கு மேலே வச்சு விளக்கேற்றுவாங்க. அவ்வளோதான், சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வந்து மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் vlog வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, முன்ன மாதிரி யாருமே என்னோடய வீடியோஸை பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போடுற வீடியோஸ்க்கு எதுவுமே வியூஸே போகல. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை உங்களுக்கு போடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாங்களுக்கு காது குத்துனது, பர்த்டே, அப்புறம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் vlog இதெல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் thank you friends. இதோட அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.